உன் ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு எங்க?
ஏன் சார் நீங்க யாரு? என்ன வந்து ஐடி கார்டு கேட்கறதுக்கு நீங்க யாரு?
ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு கேட்போம். லேடிஸ் வந்து நீ நின்றுக்கல, உன் ஐடி கார்டு யாரு? உன்னை யார் அனுப்பிச்சு? பதில் சொல்லு, பதில சொல்லுன்னு. உன்னை யார் அனுப்பிச்சுட்டது?
பேச வீடியோ எடுத்தா பேச முடியாதுண்ணா.
உன்னை யார் அனுப்பிச்சுட்டு பதில சொல்லு. நீ எப்படி வந்திருக்க? லேடிஸ் வந்து நின்று மிரட்டிட்டு இருக்கேன்னா அது என்ன அர்த்தம்? அது பதில சொல்லு.
உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ஏய், மரியாதை காப்பாத்து.
என்ன சம்மந்தம் இல்லைன்ற?
சம்மந்தம் இல்லாம வருமாடா?
சம்மந்தம் இல்லாம வர்றதுக்கு லேடிஸை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆ, நீ தான்டா சம்மந்தம் இல்லாம வந்திருக்க.
இந்த மாதிரி வந்து மிரட்டிட்டு இருக்கான்.
நீ
என்னண்ணா? நான் மேனேஜர் நான் கூப்பிடுறேன்.
கூடு மேனேஜர் கூடு வர சொல்லுங்க.
நான் தானே அவினாஷ் பேசுறேன்.
என்ன மேனேஜர் ஐடி கார்டுங்க?
ஐடி கார்டு நான் உங்கள்கிட்ட நான் எதுக்கு காமிக்கிறேன்?
ஐடி காட்டணும்.
ஐடி
அப்புறம் காட்டணுன்ற தெருவில் வந்து கண்டவெல்லாம் வந்து பேசிட்டு இருக்க முடியுமா லேடிஸ்ட்டு?
கண்ட நான் லோன் பண்ணி கொடுத்தது நான் தானே, எனக்கு தெரியாதா?
இல்ல என்ன லோன் பண்ணி கொடுத்தாங்க? காட்டு. நீ அங்க வேலை செய்யறியா இல்லையா?
சும்மா சும்மா கை நீட்டி எல்லாம் பேசக்கூடாதுண்ணா.
ஒரு நிமிஷம். ஏய், அப்படித்தான் பேசுவேன்.
கை நீட்டி எல்லாம் பேசக்கூடாது.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ?
நீங்க எதுக்கு என்ன கை நீ? நீங்க யார் என்ன கை நீட்டி பேசுறீங்க?
என்ன பண்ணிருவ? என்ன பண்ணிடுவ நீ?
நீங்க யார் என்ன கை நீட்டி பேசுறீங்க?
நான் கை நீட்டி பேச என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவான்னு கேட்கிறேன்.
நீங்க என்ன பண்ணிருவீங்க?
லேடிஸ் வந்து மிரட்டிட்டு இருக்க,
நீங்க என்ன பண்ணிருவீங்க? பேச முடியாதுண்ணா.
லேடிஸ் வந்து மிரட்டிட்டு இருக்க.
நீங்க யாருண்ணா சும்மா ரோட்ல வந்து நின்று சண்டை போட்டுருக்கீங்க?
நீ யாரு சொல்லு பாப்பா. நீ பொறுக்கி போயினா திருடனா எவனே தெரியாது. நீ வந்து பேசிட்டு இருக்க.
யார் ஐடி கார்டு நான் காட்டுறேன்.
அது எங்க காட்டு.
ஐடி கார்டு நான் காமிக்கிறேன்.
ஐடி கார்டு போடாம எப்படி வருவா?
உங்கள்கிட்ட காட்டணும்னு அவசியம் இல்லை.
காட்டணும், காட்டணும்.
உங்கள்கிட்ட காட்டணும், எங்க காட்டணுமோ.
யாரு இந்த தெருவுக்குள்ள நாங்க இருக்கோம், எங்களோட ஏரியாக்குள்ள ஒரு லேடிஸ் வந்து பேசுறது நல்லவனா கெட்டவனா திருட்டு பையனா எவன் தெரியுது. காட்டு, காட்டணுன்றல.
ஆனா அப்படி இல்லைன்னா நான் பண்ண முடியாது. நான் காட்ட வேண்டிய இடத்துல நான் காமிச்சிருவேன்.
ஆமா ஆமா ஆமா, 100க்கு போன் பண்ணுமா? போலீஸ் சொல்லுவோம், நிர்மாணம் சொல்லுவோம். 100க்கு போன் பண்ணுமா? அதெல்லாம் காட்ட முடியாது. 100க்கு போன் பண்ணுமா?
இப்ப நான் உங்களை மிரட்டணுமா?
100க்கு போன் பண்ணுமா?
மிரட்டணுமா?
கட்ட முடியாது சொன்னா கட்டாய கடமை சொல்லப்போ கட்டக்கூடாது.
இன்னைக்குள்ள டைம் கொடுக்கறேன்.
அவங்க முடியாது. அதெல்லாம் நீ பேசக்கூடாது தம்பி, அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
இன்னைக்குள்ள டைம் கொடுக்கறேன், கட்டிக்கோங்க சொல்றேன்.
உங்க வீட்டுல இருந்து குட்டியா இல்ல உங்க அப்பா வீட்டுல இருந்து குட்டியா? அவங்களுக்கு நீ டைம் கொடுக்க. நீ ஒரு கம்பல்ல வேலை செய்யற அவ்வளவுதானே. கம்பல்ல வேலை செய்ய நீ வந்து மிரட்டிட்டு இருக்க.
மிரட்டவெல்லாம் கிடையாதுங்க
அப்புறம் ஏமா மிரட்டினா நீ கட்டியா ஆகணும்னு நீ பேசு, பேசு, பதிலா பேசு, பதிலா பேசிட்டு நீ என்ன பிரதர், என்ன பிரதர்ன்ற லேடிஸ் நின்னு பேசல.
பிரதர். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
நீ நின்னால போக முடியாது சொன்ன. நீ எங்கிட்ட பேசு, எங்கிட்ட பேசு, பேசு.
ஒரு நிமிஷம். நான் என் மேனேஜர்கிட்ட பேசிட்டு
நீ யாருன்னு தெரியும். ஐடி கார்டுல ஒண்ணும் இல்லை. நீ வந்து நின்று தெரு தெருவா நின்று கத்திட்டு என்ன பிரதர்ன்ற?
பிரதர் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
என்ன பிரதர் சொல்லு. ஐடி கார்டு நீ இல்ல, ஒண்ணுமே இல்லாம நீ மக்களை மிரட்டுற.
ஐடி கார்டு நான் எதுக்கு உங்கள்கிட்ட காமிக்கணும்?
போட்டுட்டு வரணும்ல.
ஏ தம்பி காட்டணும்.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்கா? எங்க காட்டு?
நான் ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து மாட்டுவா?
அவர் காட்டு. எதுவுமே இல்லாம நீ தெருவுல வந்து நின்னுட்டு போய் வேடிக்கை பாக்குறதா?
யூனிஃபார்ம்ல தான் இருக்கேன்.
என்ன யூனிஃபார்ம் இது? யூனிஃபார்மா? இது ஒரு பேங்க்ல வேலை செய்ய யூனிஃபார்ம் அது.
இது யூனிஃபார்மா அது?
இது ஃபார்மல் ட்ரெஸ் அது.
ஆமா யூனிஃபார்ம் தான். ஆமா ஃபார்மல் தான் இதுங்க.
ஒண்ணுமே இல்ல.
ஃபார்மல் தான் இது.
யார் சொன்னா இது? இது ஃபார்மல் யார் சொன்னது?
ஃபார்மல் தான். ஆனா நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை.
யார் தம்பி சொன்னது?
மேனேஜர் நான் பேசிக்கிறேன். அதை நீங்க எதுக்கு பேசுறீங்க?
பாருங்க, தெரு தெருவா வந்து நின்று மக்களை மிரட்டி இருக்கிற வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற.
இல்லைண்ணா, இல்லைங்க, இல்லைங்க, ஒரு 1.5 வருஷமா வந்துட்டு தான் இருக்காரு.
இல்ல தப்பு இல்லை இது. இல்லைங்க, ஒன்றரை வருஷமா வரும்போது
1.5 வருஷமா எல்லாம் கட்டிட்டு தான் இருக்காங்க,
ஏங்க நீங்க லோன் வாங்க ஒழுங்கா கட்ட
ஒரு
எல்லாம் கட்டிட்டு தான்
மாட்டீங்களா?
நிமிஷம்.
இருக்காங்க. சரிங்களா?
ஹலோ ஹலோ,
ஏன் கட்ட முடியாது?
இருங்க இருங்க, இங்க கேளுங்க.
ஒரு நிமிஷம்.
அந்த லோன்ல நானும் தான் இருக்கேன்,
லோன் வாங்கினா கட்டணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
நானும் தான் இருக்கேன்.
ஆளை கூட்டிக்கிட்டு விடக்கூடாது.
கட்டலனா என்ன?
ஆளை கூட்டிட்டு வந்து வேலை லோன் வாங்கும்போது எல்லாரும் உட்கார்ந்து தான்
லோன் வாங்கினா கட்டணும்.
கட்டலனா ஒரு
நீங்க
வாங்கினாங்க.
நிமிஷம் ஒரு
பேசாதீங்க.
அப்புறம் எதுக்கு அவங்க பேசுறீங்க?
ஏங்க ஏரியா ஏரியா ஏரியாக்காரங்க என்னங்க?
நிமிஷம் ஒரு நிமிஷம்
என்னங்க
ஏ சரவா கூப்பிடுறா, சரவா வர சொல்லு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
லோன் வாங்கினா கட்டணுங்க,
கூப்பிடு.
கட்டலாட்டி மிரட்டலாட்டி மிரட்டலாமா?
சரிங்களா? சும்மா யாரையும் கூப்பிட்டு விடக்கூடாது.
கட்டலாட்டி மிரட்டலாமா?
நான் கட்டலன்னா மிரட்டல.
நீங்க பேசுறீங்க, என்னன்னு கேக்குறீங்க?
இருங்க இருங்க, இது
யாரு நினைச்சு கேக்குறீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவர் கோவப்படுறாரு, நீங்க அடிக்க வர மாதிரி வர்றீங்க.
இல்ல இல்ல தம்பியில ஒரு நிமிஷம்.
ஏரியாக்காரங்க தான் இங்க என்ன நடக்குது, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
ஏரியாக்காரங்களை மிரட்டலாமா? மிரட்டக்கூடாதுல்ல. லேடிஸ் மிரட்டலாமா? இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
லேடிஸ் இப்பதான் மிரட்டினாங்களா?
இருங்க, நீங்க பொறுமையா பேசுங்க முதல்ல.
ஒரு நிமிஷம்.
அந்த பையன் அந்த மிரட்டு மிரட்டுறீங்க, என்ன மிரட்டுறீங்க?
லோனுக்கு என்ன மிரட்டுறோம்? என்ன மிரட்டுறோம்?
அவன் வேலை செய்யற பையன்.
மிரட்டுறோம்?
கத்துனா நான் கத்துவதுக்கு மேல நீ
கத்துங்க
கத்து, நீங்க கத்துங்க,
கத்துறீங்க.
கத்துங்க
நீங்க கத்துங்க பாக்கலாம்.
அந்த பையன் அந்த மிரட்டு மிரட்டுறீங்க.
என்ன என்ன இங்க இருந்து பேங்க்ல இருந்து உங்க வீட்டுல வந்து கேட்டாங்க.
கத்துங்க. பேங்க்ல இருந்து கேட்க ரூல்ஸ் இருக்கு, ரூல்ஸ் இருக்குப்பா.
நீங்க எதுக்கு வந்து கேக்குறீங்க? உங்களை யாரு கேட்டா?
அவங்க வீட்டுல தானே வந்து கேக்குறாங்க.
உங்களை யார் கூப்பிட்டா?
ரூல்ஸ் இருக்கு. அவங்க கூப்பிட்டாங்க எங்களை வந்து வந்து நின்று விடாம இருக்கிறோம்.
உங்களை யார் கூப்பிட்டா? யார் கூப்பிட்டாங்க? அந்த லோன்ல நாங்களும் தான் இருக்கோம்.
அப்ப நீங்க உங்க ஏரியா பசங்க நீங்க சொல்லணும். உங்க ஏரியால
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணுங்க?
லேடிஸ் மிரட்டுறாங்கல்ல,
என்ன சொல்லணுங்க?
லோன் கட்டாடி வீட்டுக்கு வந்து
என்ன சொல்லணும்?
உங்க ஏரியால ஒரு லேடிஸை மிரட்டுறாங்க.
கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லணும்?
என்ன
எதுக்கு
அப்ப உங்க ஏரியா
மிரட்டினாங்க?
மிரட்டுனாங்க? எதுக்கு மிரட்டுனாங்க?
மிரட்டாங்கப்பா.
எதுக்கு மிரட்டுனாங்க?
பணம் கட்டினா மிரட்டினதா?
எதுக்கு மிரட்டுனாங்க?
மிரட்டுவாங்களா? பணம் கட்டாட்டி மிரட்டுவாங்களா?
எதுக்கு மிரட்டுனாங்க?
பணம் கட்டாட்டி மிரட்டுவாங்களா?
மிரட்டினா நாங்க கேட்டுக்கிறோம்.
மிரட்டுவாங்களா?
டைம்
அதை எப்படி கேட்பீங்க?
நீங்க யாரு?
கேட்கறீங்களா?
எதுக்கு அவங்க கூப்பிடுறீங்க?
டைம் கேட்கணும் அவங்க. நீங்க யாரு? எங்க ஏரியால வந்து கத்துறீங்க? நீங்க யாருன்னு தான் கேக்குறேன்.
கட்ட முடியாதுன்னு எதுக்கு சொல்றீங்க?
அப்ப கத்துறீங்க கேக்குறீங்க. நான் எங்க ஏரியாவுக்கு வந்தேன்.
ஏன் கட்ட முடியாது? எதுக்கு வாங்குனீங்க?
எங்க அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
அது நீங்க பேசக்கூடாது, நீங்களும் பேசக்கூடாது,
சரி, ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க.
உங்களுக்குமே
ஒரு 10 லட்ச ரூபா
நீங்களும் பேசக்கூடாது, என்ன
தலைவா, தலைவா
கொடுங்க. இரு, ஒரு
நீங்களும் பேசக்கூடாது.
உங்களுக்குமே ஒரு நிமிஷம்.
10 லட்ச ரூபா கொடுங்க.
நீங்க உங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே
அவங்களுக்கு
ப்ரோ, ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க.
கிடையாது.
ஒரு நிமிஷம் தம்பி, நீங்க யாரு?
பணம் 10 லட்ச ரூபா கொடுங்க.
நீங்க யாரு?
இந்த ஏரியால தான் இருக்கிறேங்க.
ஏரியால இருக்க எதுக்கு 10 லட்சம் தரணும்? நான் எதுக்கு தரணும்?
அவங்க எதுக்கு கொடுத்தாங்க?
எது அதான் பேங்க்காரன் போய் கேட்க சொல்லு.
அவங்க எதுக்கு கொடுத்தாங்க அவங்களுக்கு?
பேங்க்காரன் தான் சண்டை.
அப்புறம் நீங்க வந்து பேசவே கூடாது.
ஒரு நிமிஷம் பேசுவேன்றல, பேசுங்க
நானும் பேசுவேன்.
நானும் பேசுவேன், நீங்க பேசுங்க, நாங்களும் பேசுவோம்.
பேசுங்க பேசுங்க.
பணம் வாங்கி கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்களா யாராச்சும்?
கட்ட முடியாது. ஆமா சொல்லுவாங்க. என்ன பண்ணுவீங்க?
ஏன் சொல்லணுங்க? சரி வாங்க, நானும் வாங்கியிருக்கிறேன்.
சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
கட்ட முடியாதுன்னு சொல்றேன், வந்து நிக்கிறீங்களா?
அதில் நீங்க கூப்பிடுங்க. ஆமா நிப்ப.
கூப்பிட்டுங்களா?
ஆமா வர சொல்லுங்க.
லோன் காரில் வர சொல்றேன். நான் 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறேன்.
உங்களை மிரட்ட நாங்க சொல்றது நீங்க உங்களுக்கு வழி அதெல்லாம் எனக்கு தெரியும்.
நான் கட்ட முடியாதுங்க, உங்களை கூப்பிட்டு நிக்க வைக்கிறேன்.
எதுக்கு நான் நிக்கணும்?
அப்புறம் எதுக்கு இப்ப வந்து நிக்கிறீங்க?
அவங்ககிட்ட வழியில பாவம் கஷ்டத்துல இருக்காங்க, கட்ட முடியல.
நானும் கஷ்டம் தான் போறேன், வேலைக்கு தான் போறேன்.
அப்படி உங்களை மாதிரி
இவனும் வேலைக்கு தான் போறான்.
கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம், அதுக்கு
எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி கஷ்டப்படுறாங்க. நீங்க என்ன சொன்னா அவங்க லோனை நீங்க க்ளோஸ் பண்ணி விடுறீங்களா?
சோறு திங்காம கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அவங்க லோன் நீங்க க்ளோஸ் பண்ணி விடுறீங்களா?
சோறு திங்காம கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க வீடியோ எடுத்து சென்ட் பண்ணிக்கங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல.
உங்களுக்கு மேல அவங்க கட்ட முடியாத சட்டப்படி சொல்லிட்டாங்க.
அதுக்கெல்லாம் பயந்தவங்க கிடையாது.
வாங்கினது
உண்மையை பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன முடியல, டைம் தான் கேக்குறாங்க.
உண்மையை பேசுறதுக்கு பயப்பட முடியாது. நீங்க வீடியோ தாராளமா எடுத்துக்கங்க, எங்க வேணாலும் கொண்டு போங்க, தப்பு கிடையாது. தப்பா பேசல, எதுவும் தப்பா பேசல, கரெக்டா பேசிட்டு இருக்கிறேன்.
ஐடி கார்டு போட்டு வரணும்ல.
ஐடி கார்டு கூட இருந்தாலும் லோன் கொடுத்தாங்க.
நீங்க எங்க வேணாலும் கூப்பிட்டு பேசுங்க, வரேன் நானு.
லோன் வாங்கினாங்களா?
போன் பண்ணி போன் பண்ணி வர சொல்லணும்.
யாரு அவரு தான் கட்டிக்கிட்டு இருக்காரு ஏரியால வந்து. எங்க ஏரியாங்க.
ஏற்கனவே ரெண்டு அவங்களுக்கு தான் பொழப்பு. ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொருத்தரும் கத்திட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்து நிக்க முடியும்.
போலீஸ்காரங்க வந்து பேசலாம்.
வர வைப்போம், நாங்க பேசுவோம்.
நம்ம இதுல யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது.
நாங்க எங்க கட்சிக்காக மட்டும்தான் போராடுறோம்.
அது எப்படி ஒரு பக்கம் பணம் வாங்கிட்டு கட்ட முடியாதுன்னு அவங்க சொல்லுவாங்களா?
நாங்களும் கட்சியில தான் இருக்கோம்.
கட்சி நாங்க பேங்க் தான் பேசுவோம். கட்சிக்காக பேசுவோம்.
நியாயமா கட்டணுங்க, டைம் கேட்கலாம். நாங்களும் லோன் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
பேங்க் வந்து அவங்க சொல்றாங்க முடியலன்னா போயிடணும். முதலமைச்சர் என்ன
எஸ்வி காலனில எஸ்வி காலனில லோனுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
சரிங்க, கட்ட முடியலனாலும் நீங்க அதுக்கான ப்ரொசீஜர் இருக்குல்லைங்க. நான் பப்ளிக்குங்க, நான் வழியில பார்த்துட்டு தான் வரேன். கட்ட முடியாத ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, நீங்க அதை தானே பண்ணணும்.
முடியாதவங்க
புரியலைங்க,
கட்ட முடியலன்னா அதுக்கான ப்ரொசீஜர் உங்களுக்கு பேங்க்ல சொல்லியிருக்காங்கல்ல,
ஒரு நிமிஷம்
என்ன சொல்லி இருக்கிறாங்க?
நீங்க கோர்ட்ல கேஸ் போடுங்க.
உங்களுக்கு தான் பேசுற திறமை.
சிவில் ஆக்ஷன் இருக்குல்ல, நீங்க அதை பண்ண வேண்டியதானே.
அப்புறம் எதுக்குங்க வாங்குறீங்க? கட்ட முடியல எதுக்குங்க வாங்குறீங்க?
அதை நீங்க கோர்ட்ல போய் ஃபைல் பண்ணுங்க சார்.
நான் 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கேங்க. நான் கட்ட முடியல, நீங்க வந்து பேசுறீங்களா?
இங்க பிரச்சனை, அதுக்காக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்னால இப்ப கட்ட முடியல, நான் பேங்க் கூப்பிட்டு விடுறேன், நீங்க பேசிக்கிறீங்களா?
இவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் பப்ளிக் தான், நானே பார்த்துட்டு தான் சொல்றேன். நீங்க வந்து அவங்கள சத்தம் போடுறீங்களா, கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணுங்க, கோர்ட்ல போய் போட்டோம்.
ஏங்க அப்ப அவங்க வேலை செய்யறவங்களா பைத்தியக்காரனுங்களா அவங்க?
அதை கோர்ட்ல சொல்லுங்க சார்.
என்ன ஐடி கார்டு
நீங்க போய், நான் பிரஸ்ல தான் சார் இருக்கேன்.
அந்த பையன் அவ்வளவு அவ்வளவு திணறு திணற பேசுறதுக்கு.
இல்ல போக சொல்லு. இங்க நின்னு நிக்கிறீங்க.
அப்புறம் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே பேசுறீங்க.
இல்ல, நான் பிரஸ்ல தான் இருக்கேன்.
பேங்க் வாங்க போறேன், நானும் வரேன், வருவாங்க.
நீங்க வந்து என்ன
இப்ப அவங்க என்ன
எதுக்குயா லீகலா போய் ஆக்ஷன் எடுக்கணும்?
இங்க எல்லாம் கத்திட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அவங்க நானும் நிறைய இடத்துல பாத்துருக்கிறேன்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
வாசல்ல கூப்பிட்டு சத்தமே போடுறாங்க.
அம்மா
ஒரு கேஸ் கோர்ட்ல கொடுங்க, மக்களுக்கு பயன்படுத்த அவங்களை கோர்ட்டுக்கு நாலு வாட்டி அலைய விடுங்க.
பேங்க்ல வேலை செய்யறேன்னு சொல்லி ஏமாத்தி அவங்க பணம் வாங்கிட்டு இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
நீங்க
ஹலோ, சண்டைக்கு வரக்கூடாது.
அது உங்களுக்கு தெரியுமா? சண்டைக்கு வரல.
நியாயமா நாங்க பேச, நாங்க பேங்காரங்க பேசுவோம்.
நீங்க இப்ப அவர் தான் பிரதர் சொன்னாரு, அவர்கிட்ட சத்தம் போட்டீங்க.
நீங்க பேங்காரங்க பேசுவோம்.
அண்ணன் தானே சொன்னாரு, அண்ணன் தானே சொன்னாரு.
நீங்க பேங்க்காரனா? நீங்க பேங்க்காரனா? நீங்க பேங்க்காரன் ஏரியாக்காரங்க நான் கட்சியினுடைய தலைவர், மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர்.
நான் ஏரியாக்காரங்க, நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நாங்களும் கட்சியில தாங்க இருக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறேங்க.
எந்த கட்சி?
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறேங்க.
தமிழக வெற்றி கழகத்தில் மக்களுக்கு உதவி செய்யறாரு விஜய். நீங்களே செய்யலாமா?
ஆமாங்க, நாங்க என்ன பண்றோங்க?
மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பேங்க்
அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். பேங்க் ஏமாத்தலாமா? பேங்க் ஏமாத்தலாமா?
கை வைக்காத, கை வைக்காத தம்பி.
இவரு தான் வந்து கை வச்சாரு,
கை வைக்க கூடாது தம்பி.
தம்பி கை வைக்காம பேசு.
தள்ளி விட்டாரு. அவன் எம்ப்ளாயி தான், பேங்க் கிடையாது, எம்ப்ளாயி.
சரியா? இல்ல தம்பி, தம்பி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம்.
நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு நிமிஷம். அவர் வந்து வேலைக்காரர், பேங்க்ல வேலை செய்யறாரு.
வேலைக்காரனோட வேலை என்ன தெரியுமா?
அவர் தூக்கி போட்டா, அவர் தூக்கி போட்டு இப்பவே வெளியில போயிருவாரு. நீங்க அவரே எதுக்கு பேசுறீங்க?
வேலைக்காரனோட வேலை என்ன தெரியுமா? வேலைக்காரனோட வேலை என்ன தெரியுமா?
மேனேஜர் வந்து கேளுங்க, மேனேஜரை கேளுங்க,
வேலைக்காரனோட வேலை என்ன தெரியுமா?
அப்ப அப்ப யாரு வர சொல்லணும் தம்பி?
மேனேஜர் வந்து கேளுங்க.
மேனேஜர் யாரு வர சொல்லணும்?
அவங்க எதுக்கு வரணும்?
அவர்தான் வர சொல்லணும்ப்பா.
ஏன் வந்து லேடிஸ கேக்குற?
அவர் எம்ப்ளாயிங்க.
அவனா கேக்குறான்.
நீங்க எப்படி வேலைக்காரன் மிரட்டலாம்?
கேட்பாங்க.
தொழிலாளியா நான் கேட்கிறேன், தொழிலாளி நீங்க எப்படி மிரட்டலாம்? தொழிலாளியா நான் வந்து கேட்கிறேன்.
மேனேஜரை வர சொல்லணும்ப்பா.
நானும் தொழிலாளி தாங்க. அவர் எம்ப்ளாயி தாங்க.
லேடிஸ் பணம் கொடுத்தா லேடிஸ் தான்
அவர் பேங்க் வச்சு நடத்துறாரா?
லேடிஸ் தான் சொல்லுமா, ஜென்ஸ் தான் கேக்குறாங்க.
பேங்க் வச்சு நடத்துறாரா? நீ மக்கள் ஜனநாயக வெற்றி கழகத்தில் இருக்கிறீங்க.
கேட்கக்கூடாதுமா. வெற்றி கழகத்தை விஜய் மாவட்ட தலைவர் கூப்பிடுங்க கேப்போம்.
பண்ணிட்டு இருக்கிறோம். விஜய் வாங்கி ஏமாத்த சொல்றாரா?
பாலனை கூப்பிடுங்க கேப்போம்.
வர சொல்லிட்டீங்களா? பாலனை வர சொல்லிட்டீங்களா?
வர சொல்லுங்க, பாலனை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
வர சொல்றேங்க, வர சொல்றேங்க,
வந்தா நின்னு பேசணும்.
நான் பேசுறேன், கூப்பிடுங்க சீக்கிரம்.
வர சொல்றேங்க, வர சொல்றேங்க,
நான் வெயிட் பண்றேன்.
பாலு உங்களுக்கு கண்டாவே
கூப்பிடுங்க, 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 வர சொல்லுங்க.
வர சொல்றேங்க. பேசிக்கங்க, பேசிக்கங்க.
அவரை நமக்கு தெரியும் தலைவா, வர சொல்லுங்க.
எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தலைவரா அவருதான்.
நீங்க அவரை வர சொல்லுங்க.
நீங்க பேசுங்க, கூப்பிட்டு வர சொல்லுங்க.
அவர் நமக்கு தெரியுது. நீங்க வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
நல்லா தூக்கிடுங்க.
முடியாத மக்களை போய் மிரட்டுறது
வீடியோ எடுங்க, உள்ள வைங்க சொல்ல.
எடுங்க, எடுங்க, வீடியோ எடுங்க.
என்ன பழக்கம்?
கேமரால சுத்தி முத்தி இருக்கு, வீடியோ எடுங்க.
பரவாயில்ல, எடுங்க. முடியாத கேமரா வச்சிருக்கேன், எடுங்க.
யாரும் திருடல, யாவனையும்
முடியாத மக்களை மிரட்டுறது ஒரு பெரிய வீரமா?
முடியாத மக்கள் எதுக்கு வாங்குறாங்க?
அது அவங்க சொல்லியும் ஐயா கொடுக்குறாங்க,
எங்க லோன் வந்துச்சு?
அப்ப நீங்க ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க.
தெரிஞ்சதா போய் கொடுக்கலாம்.
நீங்க லோன் வாங்குனீங்க.
தலைவா இங்க பாருங்க, உங்களுக்கு கூட அதை கட்ட முடியாத ரொம்ப
நாங்களும் கட்சிக்காரங்க, நாங்களும் பேசுவோம். வீட்டுல வச்சு பேசுங்க.
இப்ப என்னால
பெரிய
ரோட்ல வந்து அவனை பிடிச்சி
கட்ட முடியல,
பெரிய
தள்ளி அவன் வேலைக்கு வந்தவன்.
நாளைக்கு 10,000 ரூபாய் கட்டணும், கட்ட முடியல. உங்களுக்கு கூப்பிடுறேன் வந்தா
நான் எதுக்கு
நான் கத்த கிடையாதா?
சொல்றீங்களா?
அப்ப அவ என்ன பண்ணணும்? மேனேஜரை வர சொல்லணும்னா நீங்க
வர சொல்லு, விட்டாதான் வர சொல்ல. இப்படியே நின்னுட்டு இருந்தா
உங்களை மாதிரி
இல்ல இல்ல மேனேஜரை வர சொல்லணும்.
விட்டாதானே வர முடியும்.
இல்ல அதுக்கு அடுத்து மேனேஜர் வர சொல்லணும்.
சப்போர்ட் பண்றாரு, நீங்க தான் சாட்சி.
உங்களை மாதிரி வீரமா பேசுறவங்களுக்கு தேவையில்லை, நீங்களே பேசுவீங்க.
சரியா?
முடியாத மக்களுக்கு தான் நாங்க பேசுவோம்.
5 லட்சம் ரூபாய் லோன் எடுத்தலாம்.
கட்ட முடியாததுக்கே பேங்க்ல ப்ரொசீஜர் இருக்குங்க.
முடியாத மக்களுக்கு பேசுவோம். முடியாத மக்களுக்கு நாங்க பேசுவோம்.
நாங்க முடியாதவங்க முடியாதுங்க, எங்களால முடியாதுங்க.
உங்களுக்கு நீங்களே கட்சியில இருக்கீங்க, பொறுப்புல இருக்கீங்களா, பேசுங்க. முடியாத மக்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
மக்கள் சப்போர்ட் பண்ணலன்னா இருங்க ஒரு நிமிஷம்.
ஆமா, முடியாத மக்கள் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரா
ஏறுன ஒரு நிமிஷம் இருண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப லோன் காரங்க பேங்க் காரங்க வராங்க, போலீஸ் வராங்க, இது பேசி முடிச்சு விட்டாங்க.
பேசி முடிச்சிருவோம்.
இன்னொரு குரூப் வரும். இப்ப அது அவங்க 5 லட்ச ரூபாய் பணம் தரணும். அது நீங்களே பேசி முடிச்சு விட்டுருங்க.
அது நான் எப்படி பேச முடியும்?
அது லேடிஸ் தான்,
முடியாத மக்கள்
அது லேடிஸ் தாங்க, லேடிஸ் தான் வராங்க.
அது பொம்பளை தான்.
வந்து சொல்ல சொல்லுங்க.
நான் கூட்டிட்டு வரேன், நான் கூட்டிட்டு வரேன்.
ஏமாந்தவங்க வராங்க. வந்து நான் கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வாங்க.
நீங்க முடிச்சு தரணும்.
கண்டிப்பா
இங்கேயே பேசுங்க, ஆபீஸ்க்கு எதுக்கு வாங்க, எங்க
நீங்க முடிச்சு தரணும்.
தலைவா முடிச்சிருந்தாங்க இல்ல, அவங்க எங்களுக்கு முடியாது, எங்களை மிரட்டுறாங்க.
ஆபீஸ் இருக்கு, வாங்க. நாங்க ஆபீஸ் போட்டு வச்சிருக்கிறோம், வாங்க.
அவங்க வந்து கேஸ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் இப்போ சொல்றேன், அவங்களால கட்ட முடியல, டைம் கேட்கறாங்க, டைம் கொடுக்காம நின்று டார்ச்சர் பண்ண சொல்லுங்க.
அவங்க காணான்னு துடிக்கிறாங்க, முடியாதுன்னு இல்ல. சரி, நான் இப்ப வேலை செய்யறவன்ட்ட கேட்டா என்ன பண்ண
நாங்க டைம் வாங்கி
அது
முடியும்?
தரோம்.
தப்புங்க. அது ஆர்டர் போட்டதே தப்புங்க.
டார்ச்சர் பண்ணக்கூடாது, டார்ச்சர் பண்ணக்கூடாது.
அது ஆர்டர் போட்டதே முதல்ல தப்புங்க.
டார்ச்சர் எது அது நீங்க அவங்க துணை முதலமைச்சர் போய் ஃபைட் பண்ணுங்க.
அது ஆர்டர் போட்டதே முதல்ல தப்புங்க. நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
துணை முதலமைச்சர் மக்களுக்காக ஒரு சட்டம் என்ன தப்பா?
இத்தனை கேக்குறீங்க, நீங்க கேளுங்க. எல்லாத்துக்கும் பொதுவா தான் பேசணுங்க.
துணை முதலமைச்சர் மக்களுக்காக இல்ல, துணை முதலமைச்சர் மக்களுக்கு இல்ல, துணை முதலமைச்சர் மக்களுக்காக இருங்க இருங்க, துணை முதலமைச்சர் மக்களுக்காக சட்டம் போட தப்பா?
கட்சியில இருந்து பேசுறேன் அவங்க, இப்ப நான் அவங்களை சப்போர்ட் பண்ண கிடையாது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பொதுவா. இப்ப நீங்க வரலைன்னா அந்த பையனை பேசி தாட்டி விட முடியும் எங்களால. இருங்க, நீங்க இப்ப வரலைன்னா அந்த பையனை பேசி எங்களால தாட்டி விட முடியும்.
100 போன் பண்ணுங்க, 100 போன் பண்ணுங்க.
ஏன் முடியாதுங்கிறீங்க? ஏன் யாருமே வாங்கி கட்டுறது இல்லைங்களா?
ஆமா ஆமா, 100 போன் பண்ணு.
லேட்டா கட்டுறது இல்லையா?
போடு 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 வரும், போடு வரும், 100 போன் போடு போடு வரும்.
இல்ல போடுறேன், உன் போன்ல போடுறேன், என் போன்லயே போடுறேன்.
கட்ட முடியாத மக்களை போய் போடுமா 100 இல்ல 100 போன் பண்ணு, போன வர சொல்லுவோம்.
100 போட்டு வர சொல்றான். நீயே போடுறா, வர சொல்றான்.
இருங்க, கட்ட முடியாத மக்களை போய் மிரட்டுறது ஒரு பெரிய வீரமா?
இல்ல நீங்க கொடுங்கண்ணா,
நீங்க பேசக்கூடாது தலைவா.
நாங்க பேசுவோங்கண்ணா.
பேங்க்காரன் வந்து கேஸ் போட்டு கட்சியில இருக்க நீங்க மக்களை காப்பாத்தணும் தலைவா.
ஏரியால இருக்கிறாங்கண்ணா, கட்சியில் இருக்கிறாங்க, நாங்க பேச. நீங்க எது கட்சியில இருந்து வந்து பேசுறீங்க?
கட்சியில இருக்க மக்களை இப்படி வந்து பேங்க்காரனுக்கு சப்போர்ட்
அதுக்கு தானே பேசிட்டு இருக்கிறோம்.
சரி, ஒரே நிமிஷம்.
பண்ணக்கூடாது.
நீங்க எம்ப்ளாயி எதுக்கு மிரட்டுறீங்க?
அவங்க வந்து உங்களை கூப்பிடல, அவங்க உங்களை கூப்பிடல, இவரை கூப்பிட்டுருக்காங்க.
அல்ல ஒரு நிமிஷம்.
புரியுதுங்களா?
கட்சியில இருக்க மக்களை காப்பாத்தணும்.
ஏரியால பிரச்சனைனா நீங்க வர மாட்டீங்க. உங்க ஏரியால வந்து பிரச்சனை பண்ணட்டா நீங்க கேட்க
பொறுப்பா
ஒரு நிமிஷம் அண்ணா, வீடியோ
மாட்டீங்களா?
அவங்க இங்க இருக்கிறவங்க உங்களை கூப்பிடலப்பா, அவரை
வீடியோ வீடியோ மட்டும்
இல்ல நீங்க வீடியோ எடுக்கிறது மட்டும் பாருங்கிறாரு அவரு.
கூப்பிட்டு. என்ன
கட்சியில இருக்கவங்க மக்களை காப்பாத்துறதுக்கு, கட்சியில இருக்கவங்க மக்களை காப்பாத்துறதுக்கு, நீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் பேங்காரனை காப்பாத்துறதுக்கு இல்ல, கார்பரேட் கம்பெனியோட ரவுடி பசங்க வந்து லேடிஸ் மற்றும் மனுஷனா என்ன சும்மா கூப்பிட்டுருவாங்க, சும்மா கூப்பிட்டுருவாங்க.
1000 வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்க, நீங்க எடுங்க. சரிங்க. அப்ப பேங்க்கார வந்தா அப்புறம் இல்லைங்க, எம்ப்ளாயி அவன் மனசு இல்லைங்களா? எம்ப்ளாயி மனசு இல்லைங்களா? எம்ப்ளாயி மனசு இல்லைங்களா? யாரு மிரட்டினா? என்ன மிரட்டினாங்க? என்னங்க?
அஞ்சு டைம் அண்ணா கட்சி தான் கொஞ்சம் டைம் கேட்கறாங்க, கொஞ்சம் டைம் தான் கேட்கறாங்க கொஞ்சம்.
ஆமா, நீங்க எத்தனை லட்சம் கடன் வாங்கிருக்கீங்க? லட்சம் வாங்கிருக்கீங்க. இவரு உங்களால கட்ட முடியல, இவர் வந்து பேசி விடுவாரு.
அண்ணா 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 முதலமைச்சர் வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, கட்டாய கடன் வசூல் பண்ணக்கூடாது, கட்ட முடியும் நிறைவேற்றணும்ல, மக்களுக்காக தானே போடுறாங்க.
முதலமைச்சர் 1000 சட்டம் போட்டாரு, எல்லாம் நிறைவேற்ற கிடையாதுல்ல. அதை கேளுங்க, அதை கேளுங்க, அதை மேல போட்டு கேளுங்க.
யோசனை கொஞ்சம் கொஞ்சம் டைம் கேட்கறாங்கல்ல அண்ணா.
எத்தனையோ அறிக்கை விட்டாரு, அதை நிறைவேற்ற, அதை கேளுங்க.
தலைவா, வெற்றி கழகத்துல தலைவர் விஜய் ரசிகனால நீங்க விஜய் மோசம்.
எல்லாம் விஜய் ரசிகர் தாங்க.
நீங்க எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க?
என்ன மோசங்க?
இது கட்சி இதுல இருந்துண்ணா, அதாவது
உங்க பேர் சாந்து முகமது.
எந்த கட்சிங்க? எந்த கட்சி?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த குழு இருந்தண்ணா.
எந்த கட்சிங்க? ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
இல்லண்ணா, அதை எடுக்கணும்
என்ன?
அவங்க
ஓ, ஆஃப் பண்ணுங்க. நானும் ஒரு அளவுக்கு பொறுமையா ஆஃப் பண்ணுங்க. வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
அண்ணா, அது எடுக்கணும்ண்ணா.
ஓ, வீடியோ ஆஃப் பண்ணுங்க. என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
பண்ணி தரேன்.
வீடியோ இல்ல, பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கிறீங்களா?
பப்ளிசிட்டி கிடையாது, பப்ளிசிட்டி கிடையாதுண்ணா.
பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கிறீங்களா?
இது
ஆஃப் பண்ணுங்க.
எல்லா ஏரியால லட்சக்கணக்கில்
என்ன பிரச்சனை? பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வழியை பாருங்க. வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
எல்லாம் அவங்க பையன் தெரியாம
அண்ணா, பப்ளிசிட்டி கிடையாதுண்ணா.
பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கிறீங்க கூட்டத்துல வந்து. இதுக்கு பேர் பப்ளிசிட்டி, இதுக்கு பேர் அசிங்கம்.
வீடியோ எடுக்கணும்.